ராமேஸ்வரம் பாம்பன் துறைமுகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைகிறார். ராஜ்குமார், மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருப்பதின் அறிகுறிகள் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பத்மநாபன். அதாவது ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பன் துறைமுகத்துல வந்து தற்போது வந்து மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து தற்போது ஏற்றப்பட்டுள்ளது. அதாவது வங்கக்கடல்ல நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல பகுதியானது தற்போது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருப்பதை தொடர்ந்து வந்து ராமேஸ்வரம் பகுதிகளில் வந்து கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வந்த சூழல்ல வந்து தற்போது வந்து பாம்பன் துறைமுகத்துல வந்து மூன்றாம் எண் தொலைதூர புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்காங்க. அதாவது பாம்பன் துறைமுகத்துல வந்து இந்த புயல் எச்சரிக்கை கூண்டானது தற்போது வந்து ஏற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வந்து ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து தற்போது வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அவ்வப்போது வந்து ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதி சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து தற்போது மழையும் வந்து தற்போது விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது வந்து வங்கக்கடலில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவடைந்து வலுவடைந்ததை தொடர்ந்து வந்து வந்து புயலாக மாறக்கூடும் என்பதால வந்து ராமேஸ்வரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மற்றும் மீனவர்களுக்கு அறிவுறுத்தும் விதமாக வந்து தற்போது வந்து மூன்றாம் எண் புயல் தொலைதூர எச்சரிக்கை கூண்டு தற்போது ஏற்றப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.